நம்மளோட பாரம்பரிய விதைகளை அழிச்சாங்க. அது சிறுதானியம்ன்றாங்க. கம்பு, சோளம், தினை, குருதவாளி, அரிசி, சாம. அது சிறுதானியம் இல்ல, அதுதான் பெருந்தானியம். அது தின்னுடுத்து பத்து புள்ள, இருபது புள்ள, முப்பது புள்ள பெத்தாங்க. புள்ள வேணாம்னு ஊசி போட்டாங்க. நாட்டு மாட்டு பால் மோர் தயிர் சாப்பிட்டு நம்ம தாத்தா பாட்டி சீயா இருந்தா நோய் இல்லாம நூறு வயசு தாண்டி வாழ்ந்தாங்க. வெள்ளக்காரனை welcome எடுத்து விரட்டினாங்க. மக்கள் மௌனமா இருக்காதீங்க. ஒரு லிட்டர் பச்சை தண்ணி இருபது ரூபாய்க்கு விற்கிற மாதிரி நம்மளே ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பானுங்க. கேள்வி கேட்க ஆளு இல்லைன்னா. ஜல்லிக்கட்டையும் மாட்டு வண்டி பந்தயத்தையும் தடை செய்ய சொல்லி பீட்டா மாதிரி சீராய்வு பெட்டிஷனு போட்டாங்க. அந்த பெட்டிஷனை வழக்கு விசாரணைக்கு வாங்கியிருக்கு உச்ச நீதிமன்றம். இது ரெண்டுமே சட்டப்படி குற்றம். பூமி உருண்டை சுத்துற வரைக்குமே மலை மாடுகள் மலையில தான் மேயும், பந்தய மாடுகள் ஓடும், சல்லி மாடுகள் பாயும். இந்த சிங்கம், சிறுத்தை, புலிகள் பதுங்கி பாயும். சல்லி மாடு நாட்டு மாடுன்னா பதுங்காம பாயும். அது சென்னை வள்ளுவர் கோட்டத்திலையும் பாயும். ஒன்பதாம் தேதி கூடலூர்ல மாலை ஆறு மணிக்கு பழைய பேருந்து நிலையத்துல நாட்டு மாடு நலச்சங்கம் சார்பா கூட்டம். வர டிசம்பர் முப்பதாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்துல மாலை ஆறு மணிக்கு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம்.